அம்மா எப்போ வருவாங்க இது ஒரு குடும்ப கதை மதர்ஸ் டேக்காக இந்த கதையை நான் போடுறேன் ஜெனிஃபர் என்னை கடந்த ஒரு மாதமாக விடாது கேட்கும் கேள்வி இதுதான் அம்மா எப்போ வருவாங்கப்பா எனக்கு எனது மூளை வேலை செய்கிறதா என்பதே சந்தேகமாக உள்ளது ஆமாம் என் மனைவி மேரி என் அருகில் இல்லாத துயரம் என்னை அரித்தெடுத்தாலும் அதைவிட அதிகமாக என் மகள் அரிப்பதை என்னால் பொறுக்க இயலவில்லை அந்த குழந்தை மனம் படும் பாடு எனக்கு நன்றாக புரிகிறது ஆனால் சில நேரம் எனக்கு கோபம் பொத்துக்கொண்டு வருவதற்கும் அதுவே மூல காரணம் என் மேரி எப்போ வருவா இது என்னை அடிக்கடி வட்டமிடும் கேள்வி வருவாளா மாட்டாளா என்பது என் உயிரை துடிக்க வைக்கும் அடுத்த கேள்வி ஓ என் மேரி ஆம் அவள் என்னை சுற்றி வந்த எனக்கு சொந்தமாகிய அந்த காலத்தை மனதில் நினைத்தாலே என்னை அறியாமல் சூழ்நிலையை மறந்து எம்பிக் குதித்து சந்தோஷத்தில் ஆடுவேன் அன்று ஞாயிற்றுக்கிழமை மாதா கோயிலில் காலை பிரார்த்தனை சரியான கூட்டம் நானும் சென்றேன் என் நண்பனுடன் பிரார்த்தனையின் உச்சக்கட்ட நேரம் கண்மூடி என் தியானத்தை நான் செய்து கொண்டிருந்தேன் பாதிரியார் மெழுகுவர்த்தியை கூட்டத்தின் முன்பு ஒளியை காட்டி அனைவரையும் ஆசீர்வதித்தார் அப்போது மம்மி என்ற ஒரு குழந்தையின் அலறல் சத்தம் காதில் கேட்டும் கேளாதவனாய் மாதாவிடம் என் கோரிக்கைகளை எடுத்தெடுத்து சொல்லிக் கொண்டிருந்தேன் நல்ல வேலை நல்ல வாழ்க்கை துணை இரண்டும் எனக்கு வேண்டும் என்பதுதான் என் கோரிக்கை இவை இரண்டும் சரியாக அமைந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு சுகம் தருவதற்கு வேறு என்ன வேண்டும் சற்று நேரத்தில் கண்வீழ்த்து பார்த்தபோது என் காலடியில் ஒரு குழந்தை ஆங்கில இனத்தவரின் குழந்தை அழகிய குழந்தை அதன் தலையை கோதிவிட்டபடி ஒரு ஆண் அல்ல அல்ல ஆண் உடை தரித்த தலைமுடியை ஒட்ட வெட்டியிருந்த பெண் பெண் ஆம் இராணுவ உடையில் புகுந்துள்ள இளவயது பெண் சற்று நேரத்தில் குழந்தையின் தாய் எங்கள் அருகில் வந்து அந்த ஆணுடை தரித்த பெண்ணிடம் தேங்க்யூ ஃபார் யர் கிரேட் ஹெல்ப் என்று நன்றி பூத்த கண்களை விரித்து கூற ராணுவப் பெண்ணோ சிரித்தபடி நோ மென்ஷன் ப்ளீஸ் இட்ஸ் ஓகே என்று சொல்லியபடி குழந்தையின் ரோஜா இதழொத்த கன்னங்களில் இச்சென்று முத்தம் பதித்தாள் இத்தனையையும் நெட்டை மரம் போல் நின்றபடி பார்த்துக் கொண்டிருந்தேன் வேறு என்ன செய்ய முடியும் என்னால் செய்ய முடிந்தது அது ஒன்றுதான் அந்த ராணுவப் பெண் மெல்ல என்னை பார்த்தாள் அவளது மூன்றாம் பிறை நெற்றியில் சிறிய திலகம் அட இவள் இந்திய பெண் இதையே தான் அவளும் என்னை பார்த்து புரிந்து கொண்டிருப்பாள் அதுவும் ஒரு தமிழன் என்பதை நிச்சயம் புரிந்திருப்பாள் எனது நெற்றியில் கம்பி போல் பதிந்திருந்த திருநீற்றை பார்த்து பளிச்சென டியூப்லைட் போல சிரித்தாள் ஹலோ மிஸ்டர் காலடியில் குழந்தை ஓடி வந்து விழுந்ததே காதில் கேட்கவில்லை அதை மெல்ல தூக்கக்கூடாது மனிதாபிமானமே இல்லாதவரோ விகல்பலம் இல்லாமல் கேட்டுவிட்டாள் எனக்கு ஒரு பக்கம் வெட்கம் மறுபக்கம் சிரித்து பேசி இப்படி கழுத்தறுத்து விட்டாலே என்று கோபம் எனினும் சமாளித்தபடி இல்லைங்க பிரார்த்தனையில் மனம் ஒன்றி போயிட்டேன் அதனால தான் எப்படி இருந்தாலும் தப்பு தான் என்றேன் மென்று முழுங்கியபடி அப்படி என்னடா பெரிய பிரார்த்தனை பக்கத்தில் இருந்த குமார் கேட்டதும் சொன்னால் சிரிச்சிடாதுடா நல்ல வேலை நல்ல மனைவி என்றேன் இருவருமே சிரித்து விட்டார்கள் இந்த பிரார்த்தனை அவளுக்கு பிடித்திருந்தது என்று நினைக்கிறேன் எல்லோரும் தன்னிஷ்டத்துக்கு பொண்ணுங்களை பார்த்து பழகி பின்னால் பாதியில விடுற இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒருத்தரா மிஸ்டர் யுவர் ஃப்ரெண்ட் இஸ் ரியலி கிரேட் என்றாள் குமாரை பார்த்து எனக்கு பெண் பிள்ளை போல வெட்கம் வந்துவிட்டது ரொம்ப வெக்கப்படாதீங்க மிஸ்டர் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் மிச்ச வைங்க என்றவள் என் பேர் மேரி ஏஞ்சல் ஐஎம் கிறிஸ்டியன் ஆனால் இந்திய பெண் எங்கள் அப்பா காலத்திலேயே அமெரிக்காவுக்கு வந்தாச்சு இப்போது ஆர்மியில் அண்டர் ஆஃபீஸராக இருக்கேன் என்று தன் முழு விலாசத்தை விடுவிடுவென்று கூறினாள் பிறகென்ன நானும் என் பெயர் கார்த்திக் என பிள்ளையார் சொல்லி போட்டு என் சுயபுராணத்தை பேசினேன் சற்று நேரத்தில் நானும் குமாரும் விடுதிக்கு போனோம் எங்களுடன் மேரியும் வந்தாள் மூவரும் பேசினோம் அவ்வாறு பேசும்போதே நானும் அவளும் ஒருவர் இதயத்தில் மற்றவர் புகுந்துவிட்டோம் இப்படி மெல்ல மெல்ல எங்கள் நட்பு வளர்ந்தது தினமும் சந்தித்தோம் சந்தித்த போதெல்லாம் மனம் தித்தித்தது பிரிந்த போதெல்லாம் மனம் பட்டாம்பூச்சியாய் பறந்து பறந்து கனவு கண்டது ஓ இதுதான் காதலா இதற்கிடையில் எனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைத்தது அறிவியல் துறையில் பேராசிரியர் வேலை படித்த படிப்பு வீணாகவில்லை பிடித்த உறவும் சோடை போகவில்லை ஆம் ஒரு நல்ல நாளில் பெற்றோர் முன்னிலையில் மேரி ஏஞ்சல் என் இதயத்திலும் இல்லத்திலும் ராணியாக ஆட்சி செய்ய உரிமை பெற்றாள் தினம் தினம் சந்தோஷம் உல்லாசம் இதில் தனிக்குடித்தனம் வேறு கேட்கவா வேண்டும் ஒரே ஒரு கவலையும் உண்டு அடிக்கடி ஆர்மி ட்ரெயினிங்காக வெளியூர் கேம்ப் போய்விடுவாள் மேரி அப்பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் அவள் வந்ததும் ஏன் மேரி இப்படி என்ன சித்திரவதை பண்ணுற பேசாமல் வேலையை விட்டுனேன் கஞ்சி குடித்தாலும் சேர்ந்தே குடிப்போம் என்பேன் அவ்வளவுதான் ஏங்க நாட்டுக்கு சேவை செய்யணுங்க இந்த வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் எனக்கு திரும்ப கிடைக்காதுங்க நான் என்ன கொஞ்ச நாள் தானே பிரிஞ்சிருக்கேன் ஆனால் எப்போவும் உங்களையே தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் என்னங்க நீங்கள் பொம்பளை மாதிரி கவலைப்படுறீங்க என்று கேட்பாள் என்ன செய்வது அமைதியாகி விடுவேன் ஆனால் ஒரு மூன்று மாதம் என் மீறி வீட்டிலேயே இருந்தாள் அப்போது எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம் அப்போது தான் என் மகள் பிறந்தாள் ஆனால் அவள் மேரியிடம் என்னை நெருங்க விடாமல் பக்கத்திலேயே இருந்தாள் ஆனாலும் தூரம் இருந்தே என் மேரியை ரசிப்பேன் மெல்ல அவள் தலை வருடி என் பாசத்தை வெளிகாட்டுவேன் இப்படி என் வாழ்வில் முழுமையாய் இணைந்தாள் மேரி மகள் ஜெனிஃபர் இப்போது மூன்றை வயது குழந்தை வளைகுடா பிரச்சனையை சமாளிக்க அமெரிக்கா படைகள் அங்கு சென்றபோது என் மேரிக்கும் அங்கே போக ஆணை வந்தது ஆணையை கையில் வாங்கிய நாளிலிருந்து இருவரும் அழுதோம் என் மேரி என் மேரி நீ போகத்தான் வேண்டுமா என் மகளுக்கு புரிந்தும் புரியாத வயதில் எப்படி அம்மா இல்லாமல் அவளை சமாளிப்பது மூளைக்குள் வண்டு ஓடுவது போல் ஒரு குழப்பம் என்ன செய்வது எப்படியெல்லாமோ ஏறி என்னை தேற்றினாள் ஆனால் உள்ளுக்குள் அவளும் அதிகமாக அழுதாள் அந்த நாளும் வந்தது விமான நிலையம் வரை சென்று வழி அனுப்பினோம் வழியில் கண்ணீர் கடலுடன் ஜெனிபர் ஓயாது அழுதாள் வீட்டிற்கு வந்தது முதல் அம்மா எப்போ வருவாங்கப்பா சொல்லுங்கப்பா என்று கேட்பாள் சினுங்குவாள் என் சட்டை தலைமுடியை பிடித்து இழுப்பாள் எனக்கு அந்த பிஞ்சு மனத்தின் சோகத்தை நினைத்த அழுகையும் இந்த மேரி இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாலே என்ற கோபமும் வரும் வெறியில் சில நேரம் அவளை அடித்தும் விடுவேன் ஆனால் என் கைவிரல பட்ட இடம் சிவந்திருக்க கண்டு கண்ணீர் விட்டு அழுவேன் எங்களுக்கு உறவு என்று யாரும் அருகில் இல்லை ஒரு தாயாய் தாதியாய் வேலைக்காரனாய் தந்தையாய் இப்போது என் மகளுக்கு நான் அவதாரம் எடுத்துள்ளேன் எனக்கு என் சோகத்தை குறைக்க ஒருவரும் இல்லை என் மகளை தவிர எங்கள் வீட்டில் இப்போது செலவே இல்லை ஒரு மாதத்திற்கு செலவாகக்கூடிய சமையல் மளிகைப் பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கின்றன மேரி வெகு தூரத்தில் இருப்பதால் தான் தொலைபேசியில் பேசுவாள் அழுவாள் மூவரும் அழுவோம் தொலைக்காட்சியில் அமெரிக்கா போர் வீரர்கள் நிலையை காட்டுவது உண்டு என் மேரி எங்காவது தென்படுகிறாளா என்று தேடுவேன் தொலைக்காட்சி என்னை ஏமாற்றிவிட்டு அடுத்த செய்திக்கு தாவிவிடும் ஜனவரி பதினேழாம் தேதி போர் ஆரம்பித்து விட்டது என்ற செய்தி கேட்டு துடித்தேன் என் உடலை ஆயிரம் ஊசி முனைகள் ஒரே நேரத்தில் தொலைப்பது போல் துடித்தேன் அழுதேன் என் தெய்வங்களை எல்லாம் அழைத்து அழுதேன் என் மகளோ அம்மா எப்போ வருவாங்கப்பா என்று கேட்டாள் என்ன சொல்வேன் கடவுளே போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ இப்படி துடிக்கிறேன் என் மகளை பார் தலைவாராமல் முகம் அலும்பாமல் அழுக்கூடலுடன் அழுது அழுது அம்மாவை தேடுகிறாள் அவள் என்ன பாவம் செய்தாள் எனக்கு மகளாய் பிறந்ததால் இப்போதே அவதிப்படுகிறாள் வேறு யாருக்காவது மகளாய் பிறந்திருந்தாள் பணத்தில் புரளாவிட்டாலும் பாசத்தில் புரண்டிருப்பாளே பணம் எதற்கு பணம் இருந்து நாங்கள் என்ன பயனைக் கண்டோம் கடவுளே என்று என் மகளை கட்டி கொண்டு கதறி கதறி அழுதேன் ஜெனிஃபரும் அழுதாள் நேரம் ஓடியது நாட்கள் இப்படியே சோகமாக கழிந்தன என் மேரி மட்டும் என்ன அங்கே போருக்கும் கவலைக்கும் இடையே துடிக்கத்தான் செய்வாள் ஒரு நாள் டெலிகிராம் வந்தது பிரித்தேன் பிரிக்கும்போது விரல்கள் தந்தியடித்தன என் மனம் துடித்தது படித்தேன் ஐயோ கடவுளே அட பாவப்பட்ட கடவுளே என் மேரியை போருக்கு பலி கொடுத்து விட்டேனே என்னை பழிவாங்கி விட்டாயே மயக்கத்தில் விழுந்துவிட்டேன் வெகுநேரம் கழித்து விழித்தபோது ஜெனிபர் என் மார்பில் தூங்கிக் கொண்டிருந்தாள் அன்று மாலை ராணுவ வண்டியில் வந்த வீரர்கள் ஒரு பெரிய பெட்டியை வீட்டிற்குள் எடுத்து வந்தனர் துடித்தபடி பெட்டியை திறந்தேன் என் மேரி துப்பாக்கி குண்டுக்கு உணவாகிவிட்டாள் சிதைந்த பீந்து போன உடலுடன் பளிச்சென்று திலகமிட்ட முகத்துடன் சிரித்தபடி இருந்தாள் மேரி நாட்டு சேவை நாட்டு சேவைன்னு சொல்லி சொல்லியே எங்களை பழி வாங்கிட்டு நீ மட்டும் சிரிக்கிறியேம்மா எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாதா கழுத்தில் நான் வாங்கி தந்த சங்கிலியை அணிந்தபடி அவள் உடல் கழுத்துக்கு கீழே கருகி ரத்த குருதி படிந்து துண்டு துண்டாய் கிடந்தது என் மேரி சாகும்போது எப்படியெல்லாம் துடித்திருப்பாள் என்னவெல்லாம் நினைத்திருப்பாள் எப்படியெல்லாம் அலறியிருப்பாள் நினைவை கிளறி கிளறி அழுதேன் அருகில் வந்த மகள் கேட்டாள் அப்பா அம்மா எப்போப்பா வருவாங்க அம்மா எப்பப்பா வருவாங்க சொல்லுங்கப்பா என் மீது ஆயிரம் துப்பாக்கி குண்டுகள் ஒரே நேரத்தில் துளைப்பது போல் உணர்ந்தேன் இன்னும் பெட்டியில் இருந்தவளை பார்க்காத அவளுக்கு பதில் சொல்ல முடியாது அழுகிறேன் மேரி